இந்த கோவிலை கட்டி மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் ஆகுது.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா.
சாமி வணக்கம்.
வணக்கம்.
இந்த கோவில்ல யார் முதன்மை கடவுள்? எத்தனை வருஷமா இந்த கோவில் இங்க இருக்கு?
இந்த கோவிலை கட்டி மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் ஆகுது. இது வந்து பரிகார ஸ்தலம். திருநள்ளார், திருக்கடையூர், திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், காளகஸ்திரி, கொடுமுடி இதற்கெல்லாம் போனால் என்ன பலனோ அந்த பலன் இந்த கோவில்ல உண்டு.
இந்த கோவிலுடைய வரலாறு என்ன?
திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் பண்ணிட்டு இங்க முருகன் வந்திருக்கார். அவருக்கே பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டு திசையை மாறி உக்காந்துருக்கார். மேற்கு பார்த்த சிவாலயம், முருகன் வந்து தெற்கு பார்த்திருக்கு. ராமேஸ்வரத்துல ராமர் பூஜை பண்ணதுனால ராமநாதீஸ்வரர், இங்க முருகன் பூஜை பண்ணதுனால திருமுருகநாத சுவாமின்னு பேரு. இந்த ஊருக்கு பேரே திருமுருகன் பூண்டி. சுந்தரமூர்த்தி நாயனார் பொன்னும் பொருளை இழந்து இந்த திருமுருகன் பூண்டிக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இழந்த பொருளை மீண்டும் எடுக்கிறார் சுந்தரர்.
சாமி, இந்த கோவிலுடைய சிறப்பான நாட்கள் எதெல்லாம்? அதே மாதிரி பொதுமக்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு எந்தெந்த நேரத்துக்கு வரலாம்?
சிறப்பான நாள் வந்து உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா பத்தரை டு பன்னெண்டு யமகண்டம் அபிஷேகம் நடக்கும். சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா நாலரை டு ஆறு ராகுகால பூஜை சிறப்பாக நடக்கும். இந்த கோவிலுடைய டைம் காலையில ஆறரை டு ஒரு மணி வரையும், சாயந்தரம் நாலு டு ஏழு மணி வரையும் திறந்திருக்கும்.
திருமுருகன் பூண்டிக்கு போனா முருகன் கோவிலை பார்த்துட்டு வந்ததுதான் இதுவரைக்கும் எனக்கு பழக்கம். ஆனா பக்கத்திலேயே ஒரு சிவன் கோவில் இருக்கிறது இதுவரைக்கும் எனக்கு தெரியலைங்க. ஃபர்ஸ்ட் டைம் போனேன். சூப்பரான ஒரு லொகேஷன்ல அமைதியா அற்புதமான ஒரு வடிவமைப்புல இருக்குது இந்த கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு கண்டிப்பா நீங்க போங்க. தோஷம் கழிக்கிறதுக்கு, பரிகார பூஜை பண்றதுக்கு ஏத்த கோவில் இந்த கோவில் அப்படிங்கறத வந்து அந்த பூஜாரி சொன்னாரு. கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க இந்த கோவிலை.